DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி நாம் கோடைகால சிறப்பு ரயிலை பற்றி பார்க்க போகிறோம். தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பின் சார்பாக திரு லக்ஷ்மி நாராயணன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அந்த கோடைகால சிறப்பு ரயில் பெங்களூர்லேருந்து புறப்பட்டு திருவனந்தபுரம் வரைக்கும் போகுது. எந்த டைமுக்கு வருது, எத்தனை ட்ரெயின் விட்ருக்காங்கங்கிறது கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்லுங்கண்ணா.
வணக்கம். தெற்கு ரயில்வே பெங்களூர் எஸ்எம்விடி பெங்களூரிலிருந்து திருவனந்தபுரம் நார்த் வரை சிறப்பு ரயில்களை, கோடைகால சிறப்பு ரயில்களை இயக்க உள்ளது. அது ஒன்பது முறைகள் இரு மார்க்கத்திலும் இயக்கப்படும். அந்த ரயிலானது ரயில் number zero six triple five S M V T Bangalore Thiruvananthapuram north weekly special. அது வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பத்து மணிக்கு அங்கேருந்து கிளம்புது. பெங்களூரிலிருந்து கிளம்பி காலையில் ஐந்து மணிக்கு நம்ம போத்தனூர் வந்தடைகிறது. பிறகு அங்கிருந்து திருவனந்தபுரம் வந்து மதியம் இரண்டு மணிக்கு சென்றடைகிறது. இந்த வண்டியானது பெங்களூரிலிருந்து ஏப்ரல் நாலு, பதினொன்று, பதினெட்டு, இருபத்தைந்து மற்றும் மே ரெண்டு, ஒன்பது, பதினாறு, இருபத்தி மூணு, முப்பது ஆகிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் அங்கிருந்து பெங்களூரிலிருந்து கிளம்புகிறது. மொத்தம் ஒன்பது சேவைகள் வழங்கியுள்ளார்கள். இது மறுமார்க்கத்தில் வண்டி எண் zero six double five six Thiruvananthapuram north அங்கிருந்து எஸ்எம்விடி பெங்களூர் வரை செல்கிறது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மதியம் இரண்டு பதினைந்து மணிக்கு ஏப்ரல் ஆறு, பதிமூணு, இருபது, இருபத்தி ஏழு, மே நாலு, பதினொன்று, பதினெட்டு, இருபத்தஞ்சு மற்றும் ஜூன் ஒன்று அன்று இயங்குகிறது. அந்த வண்டி அடுத்த நாள் காலை ஏழரை மணிக்கு எஸ்எம்விடி பெங்களூரை அடைகிறது. இந்த வண்டி போத்தனூர் ஜங்ஷனுக்கு இரவு பதினோரு மணிக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு பதினோரு மணிக்கு வந்து அடுத்த நாள் காலை ஏழரை மணிக்கு பெங்களூர் சென்று அடைகிறது. இதில் என்ன ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அங்கிருந்து கிளம்புகிறது. ஞாயிற்றுக்கிழமை நம்ம போத்தனூரிலிருந்து பெங்களூருக்கு செல்கிறது. நமது பகுதியைச் சேர்ந்த நிறைய மாணவர்கள் ஐடி துறையில் பெங்களூரில் வேலை செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு இது இந்த வண்டி ஒரு நல்ல வரப்பிரசாதமாகும். இதற்கான முன்பதிவு தொடங்கி நன்றாக நடைபெற்று வருகிறது. எனவே உடனே முன்பதிவு செய்து பயனடையும்படி தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பு சார்பாக உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
சரிங்கண்ணா, இப்போது சனிக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கு நம்ம போத்தனூர் ஸ்டேஷனில் வந்து அடையுது அந்த ட்ரெயின்.
அங்கேருந்து திருவனந்தபுரம் போகலாம் இல்லைங்க?
ஆமாம், அங்கே போத்தனூரில் நம்ம அஞ்சு மணிக்கு அந்த ரயிலில் பயணம் செஞ்சால் மதியம் இரண்டு மணிக்கு திருவனந்தபுரம் நார்த்தை நம்ம சென்று அடையலாம்.
அப்புறம் அங்கே அங்கே இருந்து வர்றவங்க போத்தனூர் வரலாம்.
ஆமாம், அது வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மதியம் ரெண்டே கால் மணிக்கு திருவனந்தபுரம் நார்த்து ஜங்ஷனிலிருந்து கிளம்புகிறது.
ம்
அது இங்கே இரவு பதினோரு மணிக்கு போத்தனூர் வருகிறது.
சரி,
கேரளா மக்களும் அந்த வண்டியை நன்றாக உபயோகப்படுத்தி கொள்ளலாம்.
உபயோகப்படுத்தலாம். சரிங்கண்ணா, இப்போது பஸ்ஸில் இப்போ இப்போ தான் பெரிய கோச் வண்டியெல்லாம் நிறையா விட்ருக்காங்க. அதில் போகிறதுக்கும் நம்ம ரயிலில் போகிறதுக்கு என்ன வித்தியாசங்கண்ணா?
இல்லை, பஸ்ஸில்னா ஒரு ஏசி பஸ்ஸு அந்த மாதிரிலாம் எடுத்தால் பெங்களூருக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்து ஐநூறு வரைக்கும் ரேட் இருக்குது.
ஓ
பட்டு இதில் வந்து நமக்கு வந்து தேர்டு ஏசி புக் பண்ணாலே ஒரு ஆயிரம் ரூபாயை ஒட்டி தான் கட்டணம் வருது.
சரி.
அதை விட இது வந்து ரொம்ப சேஃபான ஒரு ஜேர்னி.
ஆ
பஸ்ஸோட குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த இடத்த போய் சென்று நம்ம அடைஞ்சிடலாம். அடுத்த நாள் ஏழு மணிக்கெல்லாம் போயிடுறதுனால அவங்கவுங்க ஐடி கம்பெனிகளில் வேலைகளெல்லாம் அன்றைக்கி திங்கக்கிழமை எளிமையாக பார்த்துக்கலாம்,
ம் அதான் அதான் நம்ம நைட் போகிற போது நல்லா படுத்து தூங்கிக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
தூங்கிக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆமாம்
அது பார்க்குறதுக்கு நல்லா கொஞ்சம் டயர்டு இல்லாமல் அடுத்த நாள் போய் வேலையை செஞ்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென்னக ரயில்வேவை உபயோகப்படுத்துங்க. போத்தனூரை மறந்துடாதீங்க. போத்தனூர் ஸ்டேஷன் நல்லா வரணும்னா நீங்கள் பயணிகளாக வந்து அதில் பாஸ் பண்ணோம்னா நிறையா பெனிஃபிட்டை நம்ம அடைய முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இதுவரை பார்த்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் வாழ்நாள் கனவு காத்திருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம் மிக குறைந்த மனைகளே உள்ளன. ரத்னம் கல்லூரி அருகில் நூறடி ரோட்டுக்கு முன்புறம் சொந்த நிலம் வாங்க சரியான இடம். கார்ப்பரேஷன் லிமிட்டில் உள்ளது. டிடிசிபி அப்ரூவ்டன். சுந்தராபுரம் மதுக்கரை ரோடு மேம்பாலம் அடியில். Nine eight nine four seven eight seven three six nine. வீடு கட்ட தொண்ணூறு பர்சன்ட் லோன் ஏற்பாடு செய்து தருகிறோம்.